Hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். பொது தேர்தல் முடிவுகள் இந்திய பங்குச் சந்தையில் எந்த மாதிரியான தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும்? ஆளுங்கட்சி ஜெயிச்சா பங்குச்சந்தை எப்படி இருக்கும்? எதிர்கட்சி ஜெயிச்சாங்க அப்படின்னா பங்குச்சந்தையில் என்ன நடக்கும்? இதெல்லாம் பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இந்தியாவினுடைய ஹாட் டாபிக்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அடுத்த பிரதமர் யார், இதற்கான பொது தேர்தல் தான் இப்போ இந்தியாவில் ஏழு கட்டமாக வந்து நடக்குது. எல்லா கட்ட தேர்தலும் முடிஞ்சதுக்கு பிறகு ஜூன் ஃபோர்த்து வந்து இதற்கான ரிசல்ட் வந்து கிடைக்குது. அன்னைக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா அடுத்து ஐந்து ஆண்டுக்கு யார் தலைமையில் வந்து இந்தியாவாக இருக்கும், இந்தியாவிற்கான பிரதமர் யார் அப்படிங்கிறதுக்கெல்லாம் வந்து முடிவு கிடைக்கும். ஆளுங்கட்சி ஜெயிச்சா market வந்து ஏறும், எதிர்கட்சி ஜெயிச்சா market வந்து இறங்கும் அப்படின்னு வந்து பொதுவாக சொல்கிறாங்க. யார் ஜெயித்தாலும் தோற்றாலும் மார்க்கெட்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஃப்ளக்சுவேஷன் வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடந்த தேர்தலில் இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய பிஜேபி கூட்டணி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு இடங்களுக்கு மேலே வந்து முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு இடங்கள் வந்து ஜெயிச்சிருக்காங்க. இதில் பிஜேபி மட்டும் மெஜாரிட்டியாக வந்து பார்த்தோம் அப்படின்னா முந்நூற்றி மூணு, பிஜேபி மட்டும் முந்நூற்றி மூணு இடத்துல வந்து ஜெயிச்சிருக்காங்க. மீதி வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க கூட்டணி கட்சி. இது பிஜேபி மட்டும் முந்நூற்றி மூணு இடங்கள் ஜெயிச்சு பெரும்பான்மையான அந்த ஆட்சி அமைச்சாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதாவது பிஜேபி என்டிஏ பிஜேபி கூட்டணி நானூறு இடங்களுக்கு மேலே ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நானூறு இடங்கள் வந்து ஜெயிப்போம் அப்படின்னு வந்து பிரச்சாரத்தை வந்து சூறாவளி சுற்றுப்பயணமாக அமித்ஷா, மோடி இவங்கெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அடுத்தது அந்த பக்கம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்தியா கூட்டணி அவங்க வந்து எப்படியாச்சும் நம்ம வந்து ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சூறாவளி பிரச்சாரம் அவங்களும் வந்து செஞ்சிட்ருக்காங்க. இதுக்கு எல்லாமே வந்து பார்த்தோம் முடிவு அப்படின்னு வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஜூன் ஃபோர்த்து வந்து கன்ஃபார்மாக தெரிஞ்சிடும். இப்போ ஆளுங்கட்சியாக எடுக்கக்கூடிய பிஜேபி அவங்க ஜெயித்தாங்க அப்படின்னா அதாவது என்டிஏ கூட்டணி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடந்த தேர்தலில் முந்நூற்றி மூணு வந்து தனிப்பெரும்பான்மையாக ஜெயித்தாங்க. சேம் இதே சீட்டு ஜெயித்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் மார்க்கெட்டில் வந்து பெரிய மாற்றங்கள் வந்து நிகழக்கூடிய சான்சஸ் வந்து கம்மி தான். market திரும்ப அவங்க வந்து ஒரு முந்நூறு ப்ளஸ் இந்த மாதிரி ஜெயித்தாங்க, முந்நூறு பிலோ இந்த மாதிரி ஜெயித்தாங்க அப்படின்னா ஒரு அஞ்சு டு ஆறு பர்சன்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா market வந்து அப்சைடு போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இருபத்தி நாலாயிரம் இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு இது வரைக்கும் போகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. இல்லை அவங்க பிரச்சாரம் பண்ண, அதாவது நானூறு சீட்டு ஜெயிப்போம் அப்படின்னு சொன்ன மாதிரி நானூறு சீட்டு ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா மோடி, அமித்ஷா இவங்கெல்லாம் சொன்ன மாதிரி market வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு வரலாற்று சாதனையெல்லாம் படைக்கிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இல்லை இது ரெண்டுமே நடக்கலை, எதிர்கட்சி வந்து ஜெயிச்சிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு பத்து பர்சன்ட் வந்து market வந்து கரெக்ஷன் வரும், டவுன் சைடு வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. பத்து டு இருபது பர்சன்ட் வந்து டவுன் சைடு வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன் டவுன் சைடு வரும் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா, ஏன்னா எதிர்கட்சி, அதாவது இந்தியா கூட்டணி எதிர்கட்சியாக இருந்தவங்க திரும்ப ஆட்சியை பிடிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கான பிரதமர் வேட்பாளர் இன்னும் யாரும் அவங்க அறிவிக்கலை. அவங்க பிரதமர் வேட்பாளர் அறிவித்து அவங்களுக்குள்ள ஒரு கேபினட் மினிஸ்டர்லாம் யார் யார் ஃபார்ம் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ஃபார்ம் பண்ணி அவங்க ஸ்டேபிள் ஆகிறதுக்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு டூ மந்த் ஆகிடும். இந்த டூ மந்த்துக்கு அப்புறம் அவங்க வந்து ஜூலையில் வந்து ஃபினான்ஸ் பட்ஜெட் வந்து அறிவிப்பாங்க. அந்த ஃபினான்ஸ் பட்ஜெட்டுக்கு அப்புறம் market வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்மூத்தாக ஸ்டேபிளாக வந்து பார்த்திங்க அப்படின்னா மேலே வர்றதுக்கான சான்சஸ்லாம் அவங்க வந்து அந்த பட்ஜெட்டில் அறிவிப்பாங்க. அது இன்வெஸ்டர்ஸ்க்கு என்னென்ன ரூல்ஸ் அண்ட் நார்ம்ஸு, எஃப்ஐஎஸ்க்கு எந்த மாதிரியான ரூல்ஸ் அண்ட் நார்ம்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா பட்ஜெட்டில் வந்து அறிவிக்கும் போது அவங்க அறிவித்தது எல்லாமே ஒரு சாதகமாக இருந்துச்சு மார்க்கெட்டுக்கு அப்படிங்கிற பட்சத்தில் market வந்து பார்த்தோம் அப்படின்னா கோ டு ஸ்மூத்தாக அப்சைடு வர்றதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. கிராஜுவலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா திரும்ப market வந்து மேலே வரதுக்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது. market வந்து எந்த அளவுக்கு கீழே வருதோ இன்வெஸ்டர்ஸ்க்கு வந்து ஹாப்பி. ஏன்னா அப்போ தான் இன்வெஸ்டர்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா பை பண்ணுறதுக்கான ஒரு சான்ஸாக நம்ம எடுத்துக்கிட்டு நம்ம வந்து பையிங் ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்து நம்ம அந்த இடத்துல வந்து பையிங் பண்ணணும். நம்ம பையிங் பண்ணோம் அப்படின்னா market going up to long after July. எதிர்கட்சி ஆட்சியை பிடிச்சாங்க அப்படின்னா ஆஃப்டர் ஜூலையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா market வந்து அப் அப் சைடு வரதுக்கான சான்சஸ் இருக்குது. market டவுன் சைடு அதிகபட்சம் வந்து எதிர்கட்சி ஆட்சியை பிடிச்சி market டவுன் சைடு அதிகபட்சம் வந்துச்சு அப்படின்னா பதினெட்டாயிரம் வந்து ஒரு மேஜர் சப்போர்ட், இந்த ரேஞ்ச் வரைக்கும் வர்றதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. இந்த ரேஞ்ச் வரைக்கும் வந்துட்டு market வந்து திரும்ப வந்து ஒரு அப் சைடு வர்றதுக்கும் சான்சஸ் இருக்குது. மோஸ்ட்லி market வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி நாலு ஐநூறு டு இருபத்தி நாலு எட்நூறு இந்த ரேஞ்சில் இருபத்தி நாலு எட்நூறில் இருந்து பதினெட்டாயிரம் கிட்டத்தட்ட market வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சிக்ஸ் தௌசண்ட் பாயிண்ட்ஸ் வந்து வேரியேஷன் இருக்குது. இந்த லெவல்ஸ் வந்து வேரியேஷன் இருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது.
இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா எலெக்ஷன் ரிசல்ட்டு அப்புறம் நம்ம மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ஒரு மூமெண்ட்ஸ் இந்த மாதிரிலாம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய அசம்ஷனில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ எல்லாமே சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye, see you, take care.